ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பல சந்தர்ப்பங்களில் இறைவன் ஏன் நமக்கு மட்டும் இவ்வளோ பெரிய சோதனை கொடுத்துக்கிட்டே இருக்கான், எப்போ பார்த்தாலும் தொந்தரவுகள், குழப்பங்கள், பிரச்சனைகள், இப்படியே தான் வாழ்க்கை போயிட்டுருக்கு, எந்த விதத்துலையுமே ஒரு அபிவிருத்தி, ஒரு முன்னேற்றம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல சந்தர்ப்பங்களில் நமக்கு நாமே புலம்பி இருக்கக்கூடும். அப்படி புலம்புபவர்களையும் நம்ம பார்த்துருப்போம் இல்லைங்களா? ஆக்சுவலாக நம்ம கொஞ்சம் உற்று நோக்கினால் நமது மனித படைப்பையும் மற்ற படைப்பினங்களையும் இறைவன் எவ்வாறு படைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி உள்ளார இறங்கி நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு புலப்படும். அது என்னென்னா, பல உயிரினங்களை நீங்கள் பார்த்துருக்கலாம், மனிதர்கள் அல்லாத பல உயிரினங்களை நீங்கள் பார்த்துருக்கலாம். உதாரணத்துக்கு பறவைகள், ஓகேங்களா? பறவைகள், விலங்கினங்களுக்கு ஆண்டவன் வந்து பல மிக சிறந்த திறமைகளை பை டிஃபால்ட் ஜெனட்டிக்கலி வந்து வழங் வழங்கியிருக்கிறான். இன்ஹெரண்ட்லி அது வந்து ஜெனட்டிக்கலி கோடட், அது வந்து அதை கற்றுக்கிட்டு அந்த விஷயத்தை செய்யணும்னு கிடையாது. பை பர்த் வந்து இறைவன் அந்த திறமைகளை அந்த உயிரினம் செய்தால்தான் சர்வைவ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை லிங்க் பண்ணி அந்த உயிரினங்கள் அந்த சிறந்த விஷயங்களை, மனிதர்கள் அந்த விஷயங்கள் செய்யணும்னா பல விஷயங்களை செஞ்சு பல சாதனங்களை, கருவிகளை, உபகரணங்களை, உபகரணங்களின் உதவியை நாடி பல சொஃபிஸ்டிகேட்டட் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி தான் அந்த விஷயங்கள் செய்ய முடியும். ஆனால் இந்த உயிரினங்கள், நான் சொல்கிற உயிரினங்கள் ரொம்ப சாதாரணமாக பண்ணிட்டு போயிடும். ஆச்சரியமாக இருக்குது, அப்படி என்ன, அப்படி வாய்ப்பு இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்க தோன்றும். ஒரு மூன்று நான்கு உதாரணங்கள் நான் சொல்கிறேன். பறவை, பறவையில் பல பறவைகள் இருக்குது. பேர்டு மைக்ரேஷன் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வலசை போதல். ஒரு இடத்துல வெதர், வானிலை மற்றும் உணவு, தண்ணீர், இந்த விஷயங்களின் அவைலபிலிட்டி குறையிறப்போ எந்த உயிரினமுமே அந்த இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போகும். அதுக்கு போ பேர் வந்து வலசை போதல். அது ஒரு குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களில் ரொம்ப தூரமாக இருக்கலாம். பறவைகள் வலசை போகிறது, மைக்ரேஷன் போகிறது வந்து மிக முக்கியமான ஒரு ஃபெனாமினன். அப்படி ஒரு பறவை, ஒரு சின்ன ஒரு பறவை, ரிலேட்டிவ்லி ஒரு சின்ன இவ்வளோ ஒரு கைப்பிடி அளவுள்ள பறவை ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்து ரஷ்யா நோக்கி, ரஷ்யாவில் உள்ள சைபீரியா நோக்கி கிட்டத்தட்ட பதினான்காயிரம் கிலோமீட்டர் ஆ ஒன் வே பறக்குது. நான் ஸ்டாப்பாக பறக்குதுங்க. One or two refuelling trips நடுவில் நான் ஸ்டாப்பாக பறக்குது. ஆக்சுவலாக பறந்துட்டு திருப்பியும் அந்த இடத்துல போய் இனப்பெருக்கம் செஞ்சுட்டு, அங்கே உணவு தண்ணிலாம் இருக்குது, இனப்பெருக்கம் செஞ்சுட்டு திருப்பியும் அதே வழியாக அந்த பாதையை கடந்து தன் ஆப்பிரிக்காவுக்கு வருது. யார் அதுக்கு வந்து அதுகிட்ட இது கிடையாது, கேம்பஸ் கிடையாது, ஜிபிஎஸ் கிடையாது. இப்போ ஸ்மார்ட் ஃபோன், ஜிபிஎஸ்ன்னு சொல்லிட்டு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் மூழ்கி இருக்கும். பறவைக்கு எதுவுமே தெரியாதுங்க. ஒரு சிறிய உயிரினம்.
ஐந்தறிவு உள்ள ஒரு உயிரினம், சிந்திக்க தெரியாத உயிரினம். இறைவன் இந்த மிக சிறந்த திறமையை, இந்த பறவை உயிர் வாழ சர்வைவ் பண்ணணும்னா இது அந்த இடத்துக்கு போகணும், அந்த இடத்துக்கு போகிறதுக்கான விஷயங்கள் அது எஃபர்ட்லெஸ்ஸாக, முயற்சி இல்லாமல் அதுவாக ஆட்டோமேட்டிக்காக செஞ்சே ஆகணுங்கிற விஷயத்தில் அது செய்யுது. மிக சிறந்த மிகச்சிறந்த திறமை இது. அது மட்டும் இல்லை, தூக்கணாங்குருவி பார்த்துருப்பீங்க ஆக்சுவலாக. ம் தூக்கணாங்குருவி அதனுடைய கூடை எவ்வளவு நேர்த்தியாக வீவ் பண்ணுது. வீவர் பேர்டுன்னு சொல்லுவாங்க. டெய்லர் கூட நீங்கள் அவ்வளோ நேர்த்தியாக தைக்கிறதை நீங்கள் பார்க்க முடியாதுங்க, ஷூ பண்ணுறதை பார்க்க முடியாது. அவ்வளோ நேர்த்தியாக அழகாக அந்த சிறிய சிறிய அந்த ஓலைகளை ஒன்று ஒன்றுக்குள்ளார ஒன்று விட்டு ரொம்ப நேர்த்தியாக ஒரு இன்ஜினியர் கூட அந்த இதை இமிட்டேட் பண்ண முடியாது. இன்ஜினியர்லாம் இன்ஜினியரிங் படிச்சுட்டு, சிவில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு மண்டை கசக்கி எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு நேர்த்தியான ஒரு ஸ்ட்ரக்சர் உண்டாக்குறாங்க. ஆனால் இந்த பறவை இறைவன் கொடுத்த பை டிஃபால்ட் இன்ஹரண்ட்லி கொடுத்த அந்த திறமையை வச்சு எஃபர்ட்லெஸ்ஸாக அதனுடைய தொங்கும் அழகான கூட்டை, மிகவும் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட அந்த கூட்டை உண்டாக்குகிறது. இது ரெண்டாவது எக்ஸாம்பிள். மூணாவது எக்ஸாம்பிள் தேனி. தேனி பாருங்க, பீ ஒரு சின்ன ஒரு பூச்சி, எறும்பு மாதிரி இல்லாட்டி அது கட்டெரும்பு மாதிரி கொஞ்சம் பெருசு, ஒரு சிறிய பூச்சி. அந்த பூச்சி எப்படி அந்த தேனை வந்து நெக்டரை பல ஃப்ளவர்ஸ்லேருந்து கலெக்ட் பண்ணி அந்த கலெக்ட் பண்ண அந்த தேனை வந்து ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணணும்னா அது கெட்டு போகாமல் இருக்கணும். அது கெட்டு போகாமல் இருக்கணும்னா நெக்டாரை கலெக்ட் பண்ண அந்த தேனை அப்படியே சேகரிக்கக்கூடாது. அது உள்ளார ஸ்வாலோ பண்ணி முழுங்கி வயிற்றுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு ஆர்கனுக்கு கொண்டு போய் அங்கே உள்ள ஒரு திரவம் இந்த தேனோடு கலந்து ரீகர்ஜிடேட் பண்ணி திருப்பியும் அந்த வயிற்றுலேருந்து எடுத்து அந்த தேன்கிற அந்த ஒரு இப்போ நம்ம சாப்பிட்ற அந்த தேன்கிற அந்த வடிவத்தில் வருது. அதுதான் ஸ்டோர் பண்ணால் ரொம்ப கெட்டே போகாது. யாருக்கு தெரியும் கற்றுக் கொடுத்தா தேனீக்கு அந்த விஷயத்த? தேனி ஒன்றும் மெடிசன் பிடிக்கலையே, கெமிஸ்ட்ரி பிடிக்கலையே, ஓகேங்களா? முட்டை, ஒரு கோழியினுடைய முட்டையிலிருந்து அந்த இன்குபேஷன் பீரியட், பதமான அந்த பீரியட் முடித்த பிறகு யார் சொல்லி கொடுத்தது அந்த கோழி குஞ்சுக்கு அந்த முட்டையினுடைய ஓட்டை உடைத்து கொண்டு வெளியே வர வெளியிலே வர வேண்டும் வெளியே வர வேண்டும் என்று? யாரும் சொல்லிக் கொடுக்கல. இயற்கையின் நியதி, இறைவன் அதற்கு பில்டின் இன்ஹரண்டாக அதை அப்படி கற்றுக் கொடுத்தாதான் அந்த உயிர் வெளியில் வர முடியும், வாழ முடியும். ஸோ ஐந்தறிவு உள்ள வில விலங்கினங்களுக்கு, நிறைய விலங்கினங்களுக்கு நாலு உதாரணம் சொல்லிட்டேன் நான். எவ்வளோ லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உதாரணங்கள் இருக்குது. ஐந்தறிவு உள்ள உயிரினங்களுக்கு, சிந்திக்கும் திறன் இல்லாத உயிரினங்களுக்கு இறைவன் பல மிக சிறந்த திறமைகளை, மனிதனால் போட்டி போட முடியாத திறமைகளை ஜஸ்ட் லைக் that வழங்கியிருக்கான். மனிதனுக்கு இத்தகைய திறமைகள் எதுவும் கிடையாது. எல்லாமே அவன் கற்றுக்கிட்டு இது பண்ணான். ஆனால் அந்த கற்றுக்கொள்வதற்கான சிந்திக்கும் திறமை, சென்சரி பவர், ஆறாவது அறிவு, சிந்திக்கும் அறிவு கொடுத்துருக்கான். அந்த அறிவு இந்த கொடுக்கப்பட்ட எல்லா திறமைகளையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு விஷயம். இந்த மூளையை பயன்படுத்தி, சிந்திக்கும் அறிவை பயன்படுத்தி இந்த உயிரினங்கள், ஒரு உயிரினம் செய்கிறத மட்டும் இல்லை, இந்த மாதிரி பல உயிரினங்கள் செய்கிற பல விஷயங்களை கல்வியின் மூலமாக, கேள்விகளின் மூலமாக, நாலேஜ் மூலமாக திரட்டி கலெக்ட் பண்ணி கற்றுக்கிட்டு அவங்க வந்து மிக சிறந்த ஒரு திறமைகளில் வந்து கற்றுக்கொண்டு பல சாதனைகளை, அச்சீவ்மெண்ட்ஸை நிகழ்த்துவதற்கான ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனை கொடுத்துட்டான். மற்ற உயிரினங்களுக்கெல்லாம் இறைவன் வந்து அந்தந்த திறமைகளை இங்கொன்றும் அங்கொன்றுமாக கொடுத்துருக்கான். மனிதர்களுக்கு ஃபவுண்டேஷன், அந்த அறிவுங்கிற ஃபவுண்டேஷனை கொடுத்துட்டான். அதை வச்சுட்டு எந்த உயிரினத்தையும் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு அஃப்கோர்ஸ் அதை டக்குன்னு ஜம்ப் பண்ண முடியாது, அந்த உயிரினம் மாதிரி டக்குன்னு செய்ய முடியாது. அதனால தான் அந்த உயிரினம் வந்து நம்மளை தூக்கி சாப்பிட்டுட்டு போயிடும். அந்த அளவுக்கு அதுக்கு இறைவன் ஆல்ரெடி கொடுத்துட்டான். அந்த விஷயங்களை கற்றுக்கிட்டு மிக சிறந்த அந்த துறை சார்ந்த விஷயங்களில் சிறந்து விளங்குவதற்கான அறிவை கொடுத்துருக்கான். அந்த அறிவை பயன்படுத்தி முயற்சிகள் போட்டு ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணி விடாமுயற்சி பண்ணி கடின உழைத்து நம்பிக்கையை இழக்காமல் ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ண வேண்டியது மனிதனுடைய கடமைங்க. அதை விட வேறு என்ன இருக்குது? ஏன் நம்ம சோர்ந்து போகணும்? ஒரு விஷயம், ஒரு கெட்ட விஷயம் நடக்குது, வேலை போயிடுச்சு, ஓகேங்களா, இன்னொரு வேலை கிடைக்க போகுது. எப்போவுமே துன்பம்னு ஒன்று நிரந்தரமாக இல்லை, இன்பம்னு ஒன்று நிரந்தரமாக இல்லை. ரெண்டுமே மாறி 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 வர்றது தான் வாழ்க்கையினுடைய நியதி. அப்போ வேலை போனால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வாழ்க்கை ஃபுல்லாக வேலை இல்லாமல் போயிடாது. ஆனால் வாழ்க்கை ஃபுல்லாக வேலை இல்லாமல் போயிடுங்கிற அந்த ஒரு பயம் தான் வேலை போனால் எல்லாருக்குமே வர்றது, ஹியூமன் டெண்டன்சி. அந்த ஹியூமன் டெண்டன்சியை தூக்கி தூர போட்டுட்டு இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா எதுவுமே நிரந்தரம் இல்லை. கண்டிப்பாக இந்த நிலையும் இதுவும் கடந்து போகும். ஆண்டவன் சிந்தனையை கொடுத்துருக்கான், நல்ல கல்வி திறமையை கொடுத்துருக்கான், கடினமாக உழைக்கிற அந்த கான்ஃபிடென்ஸை உறுதியை கொடுத்துருக்கான், மன உறுதியை. எல்லாம் ஒரு கை பார்த்துருவோம், கண்டிப்பாக இந்த வேலை கிடைக்கும். அடுத்த வேலை ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது, முயற்சிகளை போட ஆரம்பிப்போம். எல்லாமே வாழ்க்கையில் நம்ம கை கொள்வதற்கு மிகவும் இலகுவான வகையிலே இறைவன் அமைத்திருக்கிறான். அதனால் யாரும் துவண்டு விட வேண்டாம், நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். நம்பிக்கையோடு முயற்சியை போடுங்க. மனித படைப்பு இறைவனால் அருளப்பட்ட மிக சிறந்த படைப்பு, மற்ற உயிரினங்களை காட்டிலும். சிந்திக்கும் திறமை இறைவனுக்கே புகழனைத்து. மிக்க நன்றி பார்த்தமைக்கு.